அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல பட்டினத்தார் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பட்டினத்தடிகள் பதினோராம் திருமுறையில் இவர் பெயர் பட்டினத்தடிகள் என காட்டப்பட்டுள்ளது. எனினும் பட்டினத்தார், பட்டினத்து பிள்ளை, பட்டினத்து பிள்ளையார், திருவெண்காட்டு அடிகள் என்னும் பெயரால் இவர் குறிப்பிடப்படுகின்றார். திருவெண்காடு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவெண்காடு அப்படிங்கிற ஊர்ல பிறந்ததுனால இவர் திருவெண்காடார் என்றும் சொல்றாங்க, திருவெண்காட்டு அடிகள் அப்படின்னு சொல்றாங்க. இவரது புகார் பட்டினம் பெரிய பட்டணம் ஆதலால் இவரை பட்டணத்தார் என வழங்குகின்றனர். கோவில் நான்மணி மாலை, திருக்கழுமல மும்மணி கோவை, திருவிடை மருதூர் மும்மணி கோவை, திரு ஏகம்பமுடையார் திருவந்தாதி, திருவொற்றியூர் ஒருபா ஒருபது என்னும் ஐந்து நூல்கள் இவரால் பாடப்பட்டவை. பிற்கால பட்டினத்தார் பட்டினத்தார் தொடர்புடைய கதைகளை பட்டினத்தார் புராணம் பக்கத்தில் காணலாம். பட்டினத்தார் என்னும் பட்டினத்தடிகள் என கூறப்படுபவர் சோழர் காலத்தில் கிபி பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த துறவி அப்படிங்கிறாங்க. இவரது இயற்பெயர் திருவெண்காடார். திருவெண்காட்டுல பிறந்ததுனால இவர் காவிரி பூம்பட்டினத்தில் வணிக தொழில் புரிந்து வந்த பெரும் செல்வர். கடல் வழி வாணிகத்தில் பெரும் பொருள் ஈட்டியவர் இவர். ஏன்னா காவிரி பூம்பட்டினம் கடற்கரை துறைமுகம், அதனால கடல் வழி வாணிகத்தில் சிறந்தவர். பொருளின் நிலையாமையை உணர்ந்து கடவுள் பால் ஈர்ப்புண்டு துறவரம் பூண்டவர். அப்படிப்பட்ட பெரும் செல்வந்தரா இருக்கிறவரு கடவுள் மேல ஈர்ப்பு வந்து எல்லாத்தையும் துறந்துட்டு துறவியாயிட்டார். பெரும் செல்வத்தை துறந்து இவர் பூண்ட துறவு கௌதம புத்தருக்கு இணையாக தமிழகத்திலே கருதப்படுகின்றது. எப்படி புத்தர் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போனாரோ, ஒரு அரச பதவியை விட்டுட்டு போனாரோ, அதே மாதிரி திருவெண்காடாரும் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்துல பிறந்து செல்வந்தராக இருந்தவர். அனைத்து தொழில்களையும் விட்டுட்டு துறவரம் மேற்கொள்கிறார். பாரனைத்தும் பொய்யனவே பட்டினத்தாடிகள் பட்டினத்தடிகள் போல் யாரும் துறக்கை அரிது என்ற கூற்றால் பரவலாக பாராட்டப்படுபவர். தம் தாயார் இறந்த பொழுது உடலுக்கு தீமூட்டும் முன் அவர் உருகி பாடிய பாட்டை கேட்டு இன்றும் கண்ணீர் உகுப்பவர் பலர். ஞானம் பிறந்த கதை அப்படின்னு பாக்குறப்போ, சிவநேசர் ஞானக்கலை தம்பதியருக்கு மகனாக காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்த இவருக்கு திருவெண்காட்டில் உறையும் ஸ்வேதாரண்ய பெருமானை நினைத்து ஸ்வேதாரண்யன் என பெயரிடப்பட்டது. அவரது இயற்பெயர் ஸ்வேதாரண்யன். இந்த திருமறை காட்டில் இருக்கக்கூடிய வேதாரண்யம்னு இன்னைக்கு அழைக்கப்படுது இல்லையா, அங்க இருக்கக்கூடிய அந்த இறைவன் பெயரை வச்சுறாங்க. திருவெண்காடார் என்றும் அழைக்கப்பட்டார். பெருந்தன வணிக குடும்பம் என்பதால் திரைக்கடலோடியும் பெரும் செல்வம் திரட்டி மன்னரும் மதிக்கத்தக்க வளத்துடன் இருந்தார். மன்னர்களே மதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான வாழ்க்கை. அதனால் பெயர் சொல்லி அழைக்க தயங்கிய மக்களால் பட்டினத்தார் என்று அழைக்கப்படலாம். ஏன்னா பட்டினத்துல பெரும் செல்வந்தர், அதனால பட்டினத்தார் அப்படின்னு அழைக்கிறாங்க. சிவகலை என்னும் பெண்ணை மணந்து இல்லறம் நடத்தினார். குழந்தை பேறு இல்லாத வருத்தத்தில் திருவிடைமருதூர் சென்று இறைவனை வேண்டினார். அங்கே சிவசர்மர் என்கிற சிவபக்தர் கோவில் குளக்கரையில் கண்டெடுத்ததாக கூறி ஒரு ஆண் மகவை பட்டினத்தாருக்கு கொடுத்தார். அவனுக்கு மருதபிரான் என பெயரிட்டு வளர்த்து வந்தார் பட்டினத்தார். அவருக்கு மகன் இல்லை, தத்து பிள்ளை தான் வந்து மருதபிரான் என்பவர்.
அவன் வளர்ந்து பெரியவனானதும் அவனை கடல் கடந்து சென்று வணிகம் செய்து வர அனுப்பினார். அவனோ திரும்பி வரும்போது எரு விராட்டியும் தவிடுமாக கொண்டு வந்தது கண்டு அவனை சினந்து கண்டித்தார். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடிட்டு வான்னு சொல்லி மகனை அனுப்புனா அவன் வந்து கப்பல்ல எதை கொண்டு வரான்னா எரு வராட்டி தவிடு அதை கொண்டு வந்தோன்னா அவர் கோபம் வந்துருச்சு. அவர் தன் தாயாரிடம் ஒரு ஓலை துணுக்கும் காது இல்லாத ஊசியும் அடங்கிய பேழை ஒன்றினை தந்துவிட்டு எங்கோ சென்று விட்டான். அந்த மருது பிரான் இருக்கான் இல்லையா, வளர்ப்பு மகன், இந்த சிவகலை பட்டினத்தாடிகளோட மனைவிட்ட வந்து ஒரு ஓலை துணுக்கையும் காது இல்லாத ஊசி ஒன்னையும் கொடுத்துட்டு எங்கேயோ போயிடுறான் கண்காணாமல். அந்த ஓலை துணுக்கில் இந்த காதற்ற ஊசியும் வாராதுக்கான் கடைவழிக்கே என்கிற வாசகமே பட்டினத்தாருக்கு ஞானம் தந்த வாக்கியம். காதறுந்து போன ஊசியை வச்சு என்ன பண்ண முடியும், இந்த வாழ்க்கை அப்படிப்பட்டதுதான் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய அந்த ஒற்றை வரி சொல் பட்டினத்தடிகளுக்கு ஞானம் பிறப்பதற்கான திறவுகோலா அமையுது. பட்டினத்தடிகள் அப்படியே தன் சகல சொத்துக்களையும் செல்வத்தையும் துறந்து கட்டிய கோவணத்துடன் துறவரம் பூண்டு வெளியேறினார் பட்டினத்தார். ஏன்னா மகன் காணாமல் போயிட்டான். இந்த அந்த அந்த சொல் வந்து திரும்ப திரும்ப அவருக்குள்ள ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. காதருந்த ஊசியும் வாராதுக்கான் கடைவழிக்கே. எல்லாத்தையும் துறந்துட்டு வெளியேறார். அவர் துறவியாக தெரிவதால் தன் குடும்ப கௌரவம் கெடுவதாக எண்ணி அவருக்கு விஷம் தோய்ந்த அப்பம் கொடுக்க முயன்றார் அவருடைய தமக்கை. ஏன்னா பெரிய தன வணிக குடும்பம் இல்லையா, இவர் வந்து கோவணத்தோட ஆண்டியா அலைகிறார். அதை அவரை தமக்கையால பார்க்க முடியாம அவரை கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லி விஷம் தோய்ந்த அப்பத்தை கொடுக்கிறார். அந்த அப்பத்தினை அவள் வீட்டு கூரை மீதே சொருகிவிட்டு தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பம் வீட்டை சுடும் என்று கூறிவிட்டு பட்டினத்தடிகர் சென்றுவிட அந்த கூரை தீப்பற்றி எரிந்த அதிசயம் கண்டு அவரும் மற்ற உறவினர்களும் அவருடைய அருமை அறிந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. தமக்கை வந்து விஷம் வைத்த அப்பத்தை கொடுத்தது வந்து பட்டினத்தடிகளுக்கு தனது ஞானத்தின் மூலமாக அவர் தெரிஞ்சுக்கிறார். அதனால அந்த அப்பத்தை சாப்பிடாம தனது தமக்கையின் வீட்டு கூரையிலே சொருகிட்டு போயிட்டார். போறப்ப சொல்றான், தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பம் வீட்டை சுடும்னு. அந்த கூரை வந்து தானாகவே தீப்பற்றி எரிய தொடங்கிருச்சான். இதை பார்த்தோன்னா உறவினர்களுக்கும் மற்ற சுற்றத்தாருக்கும் இவரோட அருமை புரியுது. அவர் சித்தர் என்று உணர்ந்து கொண்டு பட்டினத்தடிகள் என மதிக்க தொடங்கினார்கள். பட்டினத்தடிகள் துறவியாக ஊர் ஊராக தெரிந்து கொண்டிருந்த காலத்தில் அவருடைய அன்னையார் மரணமடைந்தார். என்னதான் துறவியா இருந்தா கூட தாயின் மரணம் வந்து அவரையும் உலுக்குது. அவருடைய ஈமச்சடங்கை எங்கிருந்தாலும் வந்து செய்து தருவேன் என்று வாக்களித்திருந்த பட்டினத்தடிகள் சரியான நேரத்தில் சுடுகாட்டினை அடைந்தார். அவர் துறவியா போறப்போ அவர் தாய் வந்து ரொம்ப அழுகுறாங்க ஞானக்கிழமையா. அப்ப இவர் வந்து ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஒரு மகன் செய்ய வேண்டிய கடமையை நீ செய்யாம போலாமா அப்படிங்கிறப்போ ஒரு மகன் செய்ய வேண்டிய கடமை தாய்க்கும் தந்தைக்குமான ஈமச்சடங்கை செய்யணும். அந்த நேரத்துல நான் எங்க இருந்தாலும் வந்துருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துட்டு தான் போறார். அதே மாதிரி சரியான நேரத்துல தாயோட அந்த ஈமச்சடங்கை செய்வதற்காக சுடுகாட்டிற்கு வந்து சேர்றார். அவருடைய தாயின் சிதைக்காக உறவினர்கள் அடுக்கியிருந்த காய்ந்த விறகுகளை அகற்றிவிட்டு பச்சை வாழை மட்டைகளையும் இலைகளையும் கொண்டு சிதை அடுக்கி பத்து பாடல்களை பாடி சிதையை பற்றச் செய்தார். பொதுவாக இறந்து போனவங்களுக்கு வந்து அந்த காய்ந்த விறகுகளை தான் அடுக்கி வச்சு சிதையை எரிப்பாங்க இல்லையா? அவர் அதெல்லாத்தையும் நீக்கிட்டு வாழை மட்டை, வாழை மட்டை எப்படி எரியும்?
அவ்வளவு தண்ணீர் இருக்கும், தண்ணீர் சத்து நிரம்பியதா இருக்கும். அதையும் பச்சை இலைகளையும் கொண்டு அந்த சிதையை அடுக்கி பத்து பாடல்கள் பாடுறாரு. அந்த வாழை மட்டையும் பச்சை இலையும் பற்றி எரிகிறது. அந்த பாடல்கள் மிகவும் புகழ் பெற்றவை. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்றே போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாலை எப்பிறப்பில் காண்பேன் இனி. முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் சுமந்தே அந்திப்பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்டுவேன். வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலும் வைத்தன்னை காதலித்து முட்டச் சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டிய தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளை தளர்ந்து வளர்த்தெடுத்து தாளாமே அந்திப்பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றிய தாய் தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். அரிசியோ நானிடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் உருசியுள்ள தேனே திரவியமே செல்வ திரவிய பூமானே என அழைத்த வாய்க்கு. நான் வாய்க்கு அரிசி எப்படி போடுவேன்னு கேட்கிறார். அள்ளி இடுவது அரிசியோ தாய் தலைமேல் கொல்லிதனை வைப்பேனோ கூசாமல் மெல்ல முகமேல் முகம் வைத்து முத்தாடி என்றன் மகனே என்று அழைத்த வாய்க்கு. முன்னையிட்ட தீ முப்புறத்திலே பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவே என்று பாட அந்த பச்சை வாழை மட்டை கொழுந்து விட்டு எரிந்ததாக சொல்றாங்க. வேகுதே தீயனில் வெந்து பொடி சாம்பல் ஆகுதே பாவியேன் ஐயகோ ஐயகோமாக குருவி பரவாமல் கோதாட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை. வெந்தாலோ சோனகிரி வித்தகா நின் பதத்தில் வந்தாலோ என்னை மறந்தாலோ சந்த சந்ததமும் உன்னையே நோக்கி உகந்து வரம் கிடந்து என் தன்னையே ஈன்றெடுத்த தாய். வீட்டிருந்தால் அன்னை வீதிதனில் இருந்தால் நேற்றிருந்தால் இன்று வெந்து நீரானால் பால் தெளிக்க எல்லோரும் வாருங்கள் ஏதென்று இறங்காமல் எல்லாம் சிவமயம் சிவமயமேயாம். இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பாக்குறப்போ சீடர் பத்ரகிரியார் விரைவில் முக்தி அடைந்து விட அதற்கு பிறகு பட்டினத்தடிகள் திருவெண்காடு, சீர்காழி, சிதம்பரம் போன்ற சிவத்தலங்களுக்கு சென்று பாடிய பாடல்கள் அனைத்தும் சைவ திருமுறைகளில் பதினோராம் திருமுறை தொகுதி. இவரது சீடர் தான் வந்து பத்ரகிரியார். ஆஹ் குருவுக்கு முன்பாக சீடர் வந்து முக்தி அடைஞ்சிட்டார். அது அவருக்கு வருத்தமா இருக்கு. அதனால ஊர்தோறும் கோயில் கோயிலாக சிவாலயங்கள் தோறும் சென்று பாடல்கள் பாடுறாரு. அது எல்லாத்தையும் நம்ம பன்னிரண்டு திருமுறையில வந்து பதினோராம் திருமுறையில தொகுத்து வச்சிருக்காங்க. கோயில் நான்மணி மாலை, திரு கழுமல மும்மணி கோவை, திரு ஏகம்பமுடையார் திருவந்தாதி, திருவிடைமருதூர் மும்மணி கோவை, திருவொற்றியூர் ஒருவா ஒருவது. பாடல் அப்படின்னு பார்க்குறப்ப பட்டினத்தடிகள் பாடல்கள் எளிய வார்த்தைகளும் அரிய பொருளும் கொண்ட அற்புத கலவையாகும். எடுத்துக்காட்டாக சில பாடல்களை இங்க சொல்றாங்க. ரொம்ப எளிமையான சொற்கள் பாருங்களேன், விளக்கமே தேவையில்லை, பதவுரை பொழிப்புரை எதுவுமே தேவையில்லை. இருப்பது பொய் போவது மெய் என்றெண்ணி நெஞ்சே ஒருத்தருக்கும் தீங்கினை உண்ணாதே பருத்த தொந்தி நம்மதென்று நாம் இருக்க நாய்நரிகள் பேய்க்கழுகு தம்மதென்று தாமிருக்கும் தாம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த உடல் நமக்கானதுன்னு, ஆனா இந்த உடலுக்காக நாயும் நரிகளும் காத்துட்டு இருக்கு. அது சொல்லுது இந்த உடல் எனக்கானதுன்னு. மாலை பொழுதில் நறுமஞ்சள் அரைத்தே குளித்து வேலை மெனக்கட்டு விழித்திருந்து சூளாகி பெற்றால் வளர்த்தால் பெயரிட்டால் பெற்ற பிள்ளை பித்தானால் என் செய்வாள் பின்.
ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு பசித்தோர் முகம்பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு நடுநீங்காமலே நமக்கு இட்டபடி என்றிரு மனமே எனக்கு உபதேசம் உனக்கு உபதேசம் இது. நாட்டமென்றே இரு சர்க்குரு பாதத்தை நம்பு, பொம்மலாட்டமென்றே இரு பொல்லா உடலை, அடர்ந்த சந்தை கூட்டமென்றே இரு சுற்றத்தை, அடர்ந்த சந்தை கூற்றமென்று கூட்டமென்றே இரு சுற்றத்தை, வாழ்வை குடங்கவிழ் நீர் ஓட்டமென்றே இரு, வாழ்வை குடங்கவிழ் நீர் ஓட்டமென்றே இரு, நெஞ்சே உனக்கு உபதேசம் இதே. நாப்பிளக்க பொய்யுறுத்து நவநிதியும் தேடி நலனொன்றும் அறியாத நாரியரை கூடி பூப்பிளக்க வருகின்ற புற்றீசல் போல புலபுலன கலகலன புதல்வர்களை பெறுவீர். காப்பதற்கும் வகையறியீர் கைவிடவும் மாட்டீர். கவர்பிளந்த மரத்துளையில் கால் நுழைத்து கொண்டே ஆப்பதனை அசைத்து விட்ட குரங்கதனை போல் அகப்பட்டீர் கிடந்துள்ள அகப்பட்டீரே. இந்த வாழ்க்கையை நீங்களா தேடிக்கிட்ட வாழ்க்கை தானே. இந்த வாழ்க்கையை நீயா போய் தேடிக்கிட்டது எப்படி இருக்குன்னா, அந்த ஆஹ் ஆப்பிள போய் குரங்கு வந்து தானே அமர்ந்து கொண்டு அந்த ஆப்பை அசைத்த குரங்கோட நிலை மாதிரி அது மாட்டிக்கும். அது மாதிரி ஏன் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னு கேட்கிறார். தன் இறுதி காலத்தில் திருவொற்றியூர் வந்து சேர்ந்த பட்டினத்தடிகள் அங்கே கடற்கரையில் சிறுவர்களுடன் சித்து விளையாடியபடி தன்னை மண் மீது மூடச் செய்து மறைந்து சமாதியானார் என்கிறார்கள். அவர் மறைந்த இடத்தில் லிங்கம் ஒன்று மட்டும் இருந்ததாக கூறப்படுகிறது. இன்னைக்கும் திருவொற்றியூர் கடற்கரையில பட்டினத்தடிகளோட அந்த சமாதியை நாம் பார்க்க முடியும். இத்துடன் பட்டினத்தடிகள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.